om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, சரிக்காக சனிக்கிழமை இரவுல சங்கடங்களை தீர்க்கக்கூடிய இந்த இரவு பொழுதுல எதுக்காக உன் அப்பன் murugan உன்னை பார்க்க வந்திருக்கேன்னு யோசிக்கிறியா? உடனே கேளு, அதுவும் முழுவதுமாக கேளு. மனசு முழுவதையும் ஒருமித்து வேறு எந்தவித சிந்தனையும் செய்யாம இப்போது நான் சொல்றத கவனமா கேட்டீனா நாளைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஆண் உன் வாழ்க்கையில உன்னை சந்திப்பார். அவரின் மூலமாக நீ எதிர்பார்க்கிற உதவி உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையே வெற்றிகரமானதாக மாறிவிடும் என் செல்வமே. நாளைக்கு நீ சந்திக்க போற அந்த ஆணின் பெயரானது கந்தா கடம்பா கதிர்வேலான்னு சொல்றது போல காங்கிற எழுத்தில் ஆரம்பமாகும். அவருடைய பெயரின் அர்த்தமும் என்னுடைய பெயரின் நாமத்தும் சம்பந்தப்பட்டதாகத்தான் நாளைக்கு நீ ஒரு நபரை சந்திக்க போற. இதுல உண்மை என்னன்னா, நீ சந்திக்க போற அந்த நபரின் உருவம் மட்டும்தான் அவருடையது. அவருக்குள்ள ஆத்மாவாக நான் வந்துதான் உன்னை பார்க்க வரப்போறேன். மொத்தத்துல என்னுடைய பிள்ளைகள் யார் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல உதவி செய்யவும் அவர்களுக்கு ஒரு வழியை காட்டவும் நான் வருவேன்னு உனக்கு தெரியும் தானே? அப்படிதான் இப்போது உனக்கான ஒரு நல்வழியை காட்டி உதவி செஞ்சு உன் வாழ்க்கையை மாத்துறதுக்காக உன் அப்பன் murugan நான் வரப்போறேன். மனசு சரியில்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த உனக்காகவே எல்லாத்தையும் சரி செய்யும் எண்ணத்தோடு நான் உன்னை நோக்கி வரப்போறேன். நாளைக்கு நான் செய்யக்கூடிய உதவி என்னன்னு இப்போது நீ யோசிக்க கூட வேண்டாம். நீ அமைதியா இருந்தாலே எல்லாமே தானாக சரியாக சிறப்பாக நடந்து உன் வாழ்க்கை சுவாரஸ்யமாக மாறிவிடும் என் செல்வமே. உன் மனசுல இப்போது இருக்கும் எல்லா கவலைகளையும் சரி செஞ்சு உன் உதட்டில் புன்னகை மலரும்படி நான் செய்ய போறேன். உன் மனசை புரிஞ்சுக்காம உன் மனசை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி பேசினவர்களையெல்லாம் நீ இனிமே யோசிக்க வேணாம். அவங்க செஞ்ச தவறுக்கான தண்டனைய நான் பார்த்துக்கிறேன். நீ உன் மனசுல இருக்கிற கவலைகளை எல்லாம் யாரிடமும் போய் எதுவும் சொல்லாதே. உன் நிலைமை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னை சுத்தி இருக்கிறவங்களும் கூட உன் நிலைமை என்ன, உன் வாழ்க்கை என்ன, நீ எவ்வளோ கஷ்டப்படுறன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் எல்லா விதத்திலும் உன்னை காயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி அடுத்தவனுடைய கவலையையும் காயத்தையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இன்னும் ஒருத்தனை நோண்டி நோண்டி கஷ்டப்படுத்துகிற இம்மோசமான குணம் கொண்ட இந்த மனிதர்களை நான் ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன். உன் காயத்தை மறுபடியும் மறுபடியும் நோண்டி விடுறா போல, நீ மறக்கணும் நினைக்கிற விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்துவது போல உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்களை பேசக்கூடிய மனிதர்களையும் கெட்ட செயல்களை உன் வாழ்க்கையில செஞ்சு உன்னை வருத்தப்பட வைக்கிற மனிதர்களையும் இப்போது நான் ஒரு கை பார்க்க போறேன் என் செல்வமே.
என் குழந்தையான நீ வலியோடும் வேதனையோடும் இருப்பதை பார்க்க பொறுக்காம தான் உனக்கு உதவி செய்யறதுக்காகவும் உன் வலியையும் வேதனையையும் போக்கி நல்லதையும் நடத்தி தருவதற்காகவும் உன் அப்பன் murugan உன்னை பார்க்க வரப்போறேன். நீ மட்டும் நம்பிக்கையோடு இருந்தீனா நிச்சயமாக நான் சொன்னதெல்லாம் நாளைக்கு நல்லபடியாக நடக்கும். உன் நம்பிக்கைதான் உனக்கான சத்தியமான வாக்குன்னு நினச்சிக்கோ. நான் சொல்றதெல்லாம் ஒரு பக்கம், நான் சொல்றதை நீ எந்த அளவுக்கு நம்புறியோ அந்த அளவுக்கு தான் அது உன் வாழ்க்கையில நடக்கும். இதெல்லாம் எங்க நடக்க போகுதுன்னு நினச்சினா நடக்கவே நடக்காது. இதெல்லாம் நடக்குமான்னு கொஞ்சம் சந்தேகப்பட்டினாலும் அது நடக்காது. நிச்சயமா நடக்கும். என் அப்பன் murugan அவரால் முடியாத காரியம்னு எதுவுமே இல்லை. எப்படி வேணாலும் வந்து என் வாழ்க்கைக்கு ஒரு வழி காட்டுவான்னு நீ உறுதியாக இப்போது நம்பினாயே ஆனால் நாளைக்கு நிச்சயமாக நான் வந்து எல்லா விஷயங்களையும் மாற்றி காட்டுவேன். உன் அன்பை உதாசீனப்படுத்திட்டு போறவங்களை விட்டு நீ நகர்ந்து வா என் தங்கமே. உன் அன்பின் வலிமையையும் உன்னுடைய உண்மையான பாசத்தையும் அக்கறையையும் அவர்களுக்கு புரிய வைக்கணும்னா அதுக்கு அவங்க வாழ்க்கையில சில கஷ்டங்களை கொடுத்தாதான் முடியும். எல்லாருமே நல்லா இருக்கும்போது, நல்ல வாழ்க்கையை வாழும்போது எல்லாத்தையும் அலட்சியமாக தான் நினப்பாங்க, அலட்சியமாக தான் பார்ப்பாங்க. ஆனால் அவங்கவுங்களுக்கு ஒரு தலைவலியும் கஷ்டமும் பிரச்சனையும் வந்துருச்சுன்னா உடனே எல்லாவற்றையும் நன்றாக ஆழ்ந்து கவனித்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதான் உன்னை உதாசீனம் செய்தவர்களுக்கும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களுக்கும் அவர்களுடைய தவறுகளை புரிய வைக்கும் விதமாக அவர்களுக்கு இப்போ வழியை கொடுப்பதற்காக சில விஷயங்களை நடத்த போறேன். அதன் மூலமாக உன்னுடைய அன்பின் ஆழம் என்னங்கிறதும் அவர்களுக்கு நிச்சயமாக புரிய வரும். உன்னை உதாசீனப்படுத்தினவங்க எவ்வளவு பெரிய தவறு செஞ்சாங்கன்றத அவர்களுக்கே நான் தெரியப்படுத்த போகிறேன் என் செல்வமே. கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா நான் சொன்ன எல்லாமே கண்டிப்பாக உன் வாழ்வில் நடக்கும். நீ எந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கை வைக்கிறியோ அதை பொறுத்து முன்ன பின்ன கொஞ்சம் தாமதமாகவும் செய்யலாம். முழு நம்பிக்கை வச்சினா நாளைக்கே நல்லபடியாக நடக்கும். ஆனா நீ பொறுமையோடு இருக்கணும். பொறுமைங்கிறது ரொம்ப கசப்பான கஷ்டமான விஷயம்தான். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாராலும் அமைதியையும் பொறுமையையும் கைப்பற்றி வச்சுக்கிட்டு காப்பாற்ற முடியாது. ஆனா அந்த கசப்பான செடிதான் வளர்ந்து பெரிய பழமாக மாறி இனிமையான கனி தரக்கூடிய மரமாகவும் மாறும். நீ மட்டும் பொறுமையா இருந்தீனா இந்த பொறுமை உன் வாழ்க்கையவே ஒரு பெரிய அற்புதமானதாக அழகானதாக நிச்சயமாக மாற்றி கொடுக்கும். நீ எந்த வேலையை செஞ்சாலும் உன்னை நான் உற்சாகமாக செய்ய சொல்லியிருக்கேன். ஏன்னா முயற்சிங்கிறது பாதி, உன்னுடைய உற்சாகங்கிறது மீதி. நீ உற்சாகத்தோடு ஒரு விஷயத்தை செய்யும்போது அந்த வேலையோ விஷயமோ சீக்கிரம் நல்லபடியா நினைச்சது போலவே முடிவுக்கு வரும். அதனால தான் எப்போது எந்த விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் யோசிக்காம தயங்காம தைரியமா துணிஞ்சு செய்யின்னு சொல்றேன்.
இப்போது உனக்கு சவாலாக இருக்கும் இந்த வாழ்க்கைய சந்தோஷமான வாழ்க்கையாக நான் மாற்றி காட்டுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில நல்ல நாட்கள் வரத் தொடங்கும். முடியாது நீ நினைச்ச காரியத்தை கூட உன்னால சாதிக்க முடியுன்றத நான் உனக்கு முடிச்சு கொடுக்க போறேன். எல்லாமே இனி நீ எதிர்பார்த்தது போலவே நடக்கும்படியும் நீ நினைச்சது போலவே நல்லபடியாக நிகழும்படியும் நான் செய்ய போறேன் என் செல்வமே. நீ போற பாதையில தடுக்கி விழுந்துருவோமா நினைச்சு பயந்துகிட்டே நடக்காத. தடுக்கி விழுந்தாலும் மறுபடியும் தட்டி விட்டுட்டு எந்திரிச்சு நடந்து போக முடியும்னு தைரியத்தோடு நடந்து போ. என்னுடைய பிடிக்குள்ள பத்திரமாக இருக்கும்போது உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். நீ போற பாதையில தடுக்கியும் விழுகாம தடுமாறியும் விழுகாம உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் உன்னை கைப்பிடியை என் கைக்குள்ள வச்சுக்கிட்டு உன்னை பத்திரமாக வழிநடத்தி வாழ வைக்க போறேன். எந்த பயமும் உனக்குள்ள இனி வரவே கூடாது. நீ எதுக்காகவும் யாரையும் தேடி போகாத அளவுக்கு உனக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுத்து உன் வாழ்க்கையவே சந்தோஷமானதாக மாற்ற போறேன். அதுக்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தா மட்டும் போதும். உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் வாழ்வது அவ்வளவு சுலபம் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். பல சமயங்கள்ல நீ உண்மை பேசினதாலேயே எதிரியாக மாறியிருக்க. நீ உண்மையை சொன்னதாகவேலேயே உன்னை முறைச்சு பார்த்து உன்கிட்ட சண்டை போட்டவங்களும் உன்னை எதிரின்னு சொன்னவங்களும் இந்த உலகத்துல இருக்காங்க. அந்த உண்மையும் நேர்மையும் இதற்கு முன்பாக உனக்கு தோல்வியை கொடுத்திருந்தாலும் இப்போது தர்மமே ஜெயிக்கும். உண்மையாய் நேர்மையாய் வாழ்ந்ததற்கான பலனை நீ பெறப்போகிறாய் என் செல்வமே. என் அருள் மூலமாக நீ ஜெயிக்கும்படி நான் செய்ய போறேன். நீ ஜெயிக்கிறத பார்த்து உண்மையா இருந்தா நாமளும் ஜெயிக்கலாம் போல இருக்கு, நேர்மையா இருந்தா நம்மளும் நல்ல நிலைமைக்கு உயரலாம் போல இருக்குன்னு உன்னையே ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு இந்த உலகத்து மனிதர்கள் திருந்துவார்கள். உண்மைக்கும் நேர்மைக்கும் அடையாளமாக உன்னை ஜெயிக்க வச்சு உண்மையும் நேர்மையும் ஜெயிக்கும், தர்மம் தலைகாக்குங்கிறத நீ செஞ்ச தான தர்மத்தின் மூலமாக உன்னை காப்பாத்தி இந்த உலகத்துக்கு உண்மையை உணர்த்த போறேன். ஏன்னா பலமுறை உன் வாழ்க்கையில ஆபத்தும் பிரச்சனையும் வரும்போதெல்லாம், நோய் நோய் நொடிகளால் வந்து நீ அவஸ்தைப்படும் போதெல்லாம் நீ செஞ்ச தானமும் தர்மமும் நீ செஞ்ச தர்மத்தை ஏற்றுக்கொண்டு உன்னை வாழ்த்திய அந்த நல்ல உள்ளங்களும் தான் உன்னை காப்பாத்துறதுக்கு வசதியா இருந்ததுன்னு உனக்கு தெரியுமா? ஆம் என் செல்வமே, தர்மம் தலைகாக்கும்னு சொன்னது போலதான் நீ செஞ்ச தான தர்மம் தான் உனக்கு புண்ணியத்தை கொடுத்து இப்போ நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்க போகுது.
கஷ்டத்தை பார்த்து நீ வளரல, கஷ்டத்திலேயே வளர்ந்து எல்லாத்தையுமே பத்தியும் பத்தாமையும் அனுசரிச்சுக்கிட்டும் அவஸ்தைப்பட்டுக்கிட்டும் வாழ்ந்த, கஷ்டத்திலேயே வாழ்க்கையாய் வாழ்ந்த என் அன்பு பிள்ளையான உனக்கு இனி எந்த விதத்திலும் கஷ்டமே இல்லாத அளவுக்கு எல்லா வாழ்க்கையையும் எல்லா நாட்களையும் எல்லா காலத்தையும் சுகமானதாக சந்தோஷமானதாக கொடுக்க வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில எந்த கவலையும் கஷ்டங்களும் இல்லாத அளவுக்கு உன்னை சொகுசா சுகமா வாழ வைக்க போறேன். நீ சந்தோஷப்படும் போது உனக்காக சந்தோஷப்பட்டவர்களை விட நீ வருத்தத்துல இருக்கும்போது, நீ சோகத்துல இருக்கும்போது உனக்காக வருத்தம் அடைந்தவர்கள் தான் பெரிய விஷயம். உன் மகிழ்ச்சிக்காக மகிழ்பவர்களை காட்டிலும் உன் சோகத்துக்காக உனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா வருத்தப்படுபவர்களை எப்போதும் உன் கூட வச்சுக்கிட்டு அவர்களுக்காக உன் இதயத்துல ஒரு தனி இடத்தையும் கொடுத்து விடு. இப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் உன் கூட இருந்தாங்கன்னா எந்த விதத்திலும் உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வராது. நீ என்னதான் நேர்மையா இருந்தாலும் தான தர்மம் செஞ்சு உண்மையா வாழ்ந்தாலும் இந்த உலகம் உன்னை பாராட்டாது. ஆனா நீ பொறுமையா இருந்தீனா உண்மைக்கு நேரங்காலம் வரும்படி நான் செய்வேன். தான தர்மங்கள் பெருசா இந்த உலகத்தால போராட்ட போ போற்றப்படவில்லை என்றாலும், தான தர்மம் செய்யறதை இந்த உலகத்து மனிதர்கள் பெருசா நினைக்கலைனாலும், வெற்றி தள்ளி வைக்கப்பட்டாலும் கண்டிப்பாக அதற்குரிய நியாயத்தை நான் நிலைநாட்டுவேன். தான தர்மம் செய்யறது ஒவ்வொரு மனுஷனுக்கும் எவ்வளவு அவசியங்கிறதை நான் இப்போது புரிய வைக்க போறேன். எல்லா மனிதர்களும் தெரிஞ்சும் தெரியாமலும் புரிஞ்சும் புரியாமலும் அவரவர் வாழ்க்கையில சின்ன வயசுல நடுத்தர வயசுலன்னு ஏன் வயசான பிறகு கூட பாவம் செய்கிறவங்களா, தப்பு செய்கிறவங்களா, தவறு செய்கிறவங்களா இருக்க தான் செய்றீங்க. அப்படி மனிதர்கள் என்றாலே தவறு செய்யக்கூடிய இயல்பான குணம் உண்டவர்கள் என தெரியும் போது மனிதனுக்கு இருக்கிற இன்னொரு குணத்தையும் மறந்து விட வேண்டாம். மனிதனுக்கு உள்ள அடிப்படை குணமே மனிதாபிமானம் தானே. நீ மனிதாபிமானத்தோட மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது, ஒரு ஏழைக்கு கஷ்டப்படுறவனுக்கு உதவி செய்யும் போது அந்த மனிதாபிமானம் நீ செய்யக்கூடிய தவறுகளை குறைச்சு உனக்குரிய பாவத்தை குறைச்சு உனக்கான புண்ணியத்தை அதிகரிக்கும். நீ மனிதாபிமானத்தோடு செஞ்ச எல்லா நன்மைகளும் உன் வாழ்க்கையில உனக்கு புண்ணியத்தை கொடுக்கும். நீ செஞ்ச பாவத்தை குறைச்சு உன் குடும்பத்தை கஷ்டப்பட விடாம காப்பாத்துன்றதை புரிஞ்சுக்கோ. நீ செய்கிற தான தர்மம் தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் ஏழேழு தலைமுறைகளையும் காப்பாற்றக்கூடிய விஷயங்கிறத தெரிஞ்சுக்கோ. இதே போலதான் இப்போது நீ செஞ்ச சில நன்மைகளின் காரணமாகவும் நீ செஞ்ச தான தர்மத்தின் காரணமாகவும் தான் நாளைக்கு உனக்காக உதவி செய்வதற்காக இந்த நபரை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். இப்போ புரியுதா? யாரெல்லாம் நல்லது செஞ்சாங்களோ, யாரெல்லாம் நன்மைகள் செஞ்சாங்களோ அவர்களுக்கு நாளைக்கு கண்டிப்பாக என்னுடைய உதவி கிடைக்கும். அந்த வகையில் உனக்கு உதவி செய்வதற்காக நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டதால் தான் இந்த பதிவை உன் கண்களில் காட்டினேன். இந்த பதிவை நான் வெளியிட்டுட்டேன். ஆனால் இது எல்லார் கண்களிலும் பட்டிருந்தாலும் யாருக்கு நல்லது நடக்கணும்னு பிராப்தம் இருந்துச்சோ, யாருக்கு நான் உதவி செய்வேனோ அவர்கள் மட்டும்தான் இதை கேட்டிருக்க முடியும். அப்படிதான் இப்போது இந்த பதிவை நீ கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த பதிவை கேட்டதோடு மட்டும் இல்லாமல் நாளைக்கு நான் உனக்கு செய்ய போகிற நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் கூட நீ அனுபவிக்க போற. இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலையே இருக்காது. எல்லாமே உனக்கு சரியாகவும் சிறப்பாகவும் நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் செஞ்சிட்டேன். யாரோ உன்னை ஏமாத்திட்டாங்கன்னா ஐயோ நான் ஏமாந்துட்டேன்னு நினச்சி வருத்தப்படாத. அதுக்கு பதிலாக யார் என்னை ஏமாத்தினாலும் நான் ஒருபோதும் யாரையும் ஏமாற்ற மாட்டேன். அந்த பழக்கமும் எனக்கு இல்லை, ஏமாற்றி பிழைக்கும் குணமும் எனக்கு இல்லைன்னு கர்வத்தோட தலை நிமிர்ந்து வாழ பழகு. நீ சோர்ந்து போகிற ஒவ்வொரு நொடியும் உன்னை கை கொடுத்து தூக்கி ஆளாக்கி உனக்கான நல்லதை நடத்தி தர்றதுக்கு உனக்காக உன் அப்பன் murugan இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. இப்பொழுது வேணும்னா நீ வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கை உனக்கு கஷ்டமானதாக இருக்கலாம். ஆனால் நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது, தொடர்ந்து உழைப்பை கொடுக்கும்போது நிச்சயமாக அந்த வானம் உனக்கு வசப்படும். நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கை அழகாக சிறப்பானதாக கண்டிப்பாக மாறிவிடும் என் செல்வமே. காலம் மாறும் காலம் மாறும்னு சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்காம அதுக்கு என்ன முயற்சி செய்யணும்னு யோசி. அதற்கான முயற்சிகளை நீ சிறப்பாக செய்யும் போது கண்டிப்பாக உன் வாழ்வில் வெற்றி பெறுவாய். எல்லாமே மாறுன்ற நம்பிக்கையோடு நீ செய்கிற எல்லா முயற்சிகளும் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில மாற்றத்தை வரவழைக்கும். அந்த மாற்றம்தான் உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றமாக அமையப்போகுது. வாழ்க்கைங்கிறது ஒரே நிமிஷத்துல எல்லாருக்கும் மாறிடாது. ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் சின்ன சின்ன விஷயங்களாக பல விஷயங்கள் உன் வாழ்க்கையை மாத்துறதுக்காக நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். எப்போவுமே நீ என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்குறது வேற, உன் வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டு எனக்காக தீபமேத்தி வணங்குறது வேற. இது எல்லாத்தையும் தாண்டி உன் மனசுல நீ தூய்மையான பக்தியோடும் நல்ல எண்ணங்களோடும் வழிபட்டால் நீ கூப்பிட்ட குரலுக்கு உனக்காக உன் ஐயன் murugan ஓடோடி வருவேன்.